ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நரஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை பஞ்சமி மற்றும் ஷஷ்டி திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ நித்யா மற்றும் ஸ்ரீ குலசுந்தரி திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யா தேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ நித்யா திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று பகல் பதினொன்று முப்பத்தாறு மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ குலசுந்தரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் தக்ஷணாயனம் ஹேமந்த ருது மகர மாதம் என்கின்ற தை மாதம் தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம். திதி பஞ்சமி திதி இன்று பகல் பதினொன்று முப்பத்தாறு மணி வரை, அதன் பின் ஷஷ்டி திதி. கிழமை புதன்கிழமை. யோகம் சுகர்மநாம யோகம் இன்று பகல் பதினொன்று நாற்பத்தோரு மணி வரை, அதன் பின் திருதி நாம யோகம். கரணம் தைத்துளை நாம கரணம் இன்று பகல் பதினொன்று முப்பத்தாறு மணி வரை, அதன் பின் கரசை நாம கரணம். நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். தமிழ் தை மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, ஆங்கிலம் ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நேத்திரம் இரண்டு, ஜீவன் பூஜ்ஜியம், விவாக சக்கரம் வடமேற்கில், வாரசூலை வடக்கில், யோகினி பூமியில், சிராத்த திதி பஞ்சமி திதி. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தாறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு ஒன்பது மணி, சந்திர உதயம் இரவு பத்து முப்பத்தி மூன்று மணி, சந்திர அஸ்தமனம் மறுநாள் காலை பத்து நான்கு மணி. ராகு காலம் மதியம் பனிரெண்டு இருபத்தி இரண்டு மணி முதல் ஒன்று நாற்பத்தொன்பது மணி வரை. குளிகன் காலை பத்து ஐம்பத்தாறு மணி முதல் பனிரெண்டு இருபத்தி இரண்டு மணி வரை. யமகண்டம் காலை எட்டு இரண்டு மணி முதல் ஒன்பது இருபத்தொன்பது மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. அமிர்தாதி யோகம், மிருத்துஞ்சய யோகம், சந்திராஷ்டமம், அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரம்.
இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்பராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பன்னிரண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகள்.